சென்னையில் பிரபலமான கெஃபே டி கோவை பீளமேட்டில் திறப்பு. கோவை அவினாசி சாலை ஃபன்மால் பின்புறம் கெஃபே டி என்ற புதிய தேநீர் விடுதி திறக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் முதல் அலுவலக ஊழியர்கள், கலைஞர்கள் வரை அனைவரையும் கெஃபேக்கள் கவர்ந்திழுக்கின்றன. அதிலும் தொழில் மற்றும் கல்வி நகரமாக கோவையில் பல்வேறு விதமான புதிய கெஃபேக்கள் திறக்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சென்னையில் பிரபலமான கெஃபே என்ற தேநீர் விடுதி கோவை பீளமேடு வைன்ஸ்டோன் ரெசிடென்சி அருகே ஃபன்மால் பின்புறம் இன்று திறக்கப்பட்டது. இது குறித்து கெஃபே நிறுவனர் சுந்தரமூர்த்தி கூறுகையில், எங்கள் முதல் கிளை சென்னையில் துவக்கப்பட்டது. தற்போது கோவையில் இரண்டாவது கிளையை திறந்துள்ளோம். தனி செஃப் மூலம் ஸ்பெஷலாக புதிய மெனுக்களை தயாரித்துள்ளோம். ஸ்பெஷல் ஃபில்டர் காஃபி தான் எங்கள் சிறப்பு. அதை மட்டுமின்றி எல்லா விதமான மக்களும் வந்து செல்ல வேண்டும் என்பதற்கு ஏற்ப குறைந்தது இருபது ரூபாயிலிருந்து முன்னூறு ரூபாய் வரை பீட்சா, பர்கர் வகைகள் போன்ற உணவுகள் இங்கு கிடைக்கும். கோவையிலேயே ஆர் எஸ் புரம், சாய்பாபா காலனி, சரவணம்பட்டி உள்ளிட்ட ஐந்து இடங்களில் புதிய கிளைகளை திறக்க திட்டமிட்டுள்ளோம் என்றார்.
Good morning. என்னோட பேர் சுந்தரமூர்த்தி. ஆஹ் இந்த கெஃபே டி பிராண்டை வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். இது எங்களோட ரெண்டாவது அவுட்லெட். சென்னையில் எங்களோட முதல் அவுட்லெட் இருக்குது. இது எங்களோட ரெண்டாவது அவுட்லெட் பீளமேடில். அண்ட் கோயம்புத்தூர்லேயே இன்னொரு அஞ்சு அவுட்லெட் வர வேண்டியிருக்கு. அஹ் திருப்பூர், சேலம், ஈரோடு, நிறைய இடத்துல சைன் அப் பண்ணியிருக்கோம். இன்னும் அடுத்த டென் டேஸில் குண்டூர், அஹ் சென்னையிலையும் இன்னும் அந்த அஞ்சு லொக்கேஷனில் வந்துட்டுருக்கு. அண்ட் we been operating இந்த மாதிரி ஃப்ரான்ச்சைசி பிராண்ட் லாஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸாக. So we have have lot of success stories இந்த பிராண்டுக்கு. And our exclusivity is exclusive chef வச்சுருக்கோம் இங்கே. It is a regular menu. என்ன எங்களோட மெனுவில் என்ன புதுசு கேட்டிங்கன்னா, எல்லாமே புதுசு தான். அண்ட் எல்லா புதுசுமே செஃப்பை பேஸ் பண்ணி வர ப்ராடக்ட் தான். அண்ட் இதுக்கு தேவையான இடம் வந்து தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்துட்ருக்கோம், and more or less ground floor and bungalow cafe தான் ரொம்ப ஃபோக்கஸாக பண்ணுறோம். ஒரு பங்களோ எடுத்துகிட்டு அதில் கெஃபே பண்ணுறோம். அதுக்கப்புறம் எம்டி பிளேஸை எடுத்துகிட்டு அதில் கியாஸ்க்.